பார்ப்போம். தக்காளி வந்து ஒரு 10 தக்காளிக்கு மேலேயே இருக்கும், பெருசு பெருசாக இருக்குது. ஒரு 12 தக்காளி போட்டிருக்கேன். நிறைய பேர் இருக்கோம், அதனால் நிறைய பண்ணியிருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் இது பூராமே பாருங்கள், ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே 300 கிராம் நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி நறுக்கிக்கணும். ரெண்டு ரெண்டாக போடணும். வெங்காயத்தை உரிச்சோன்னா ரெண்டாக போடணும், இது உருண்டையாக. தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெட்டிக்கணும் உருண்டை உருண்டையாக. கருவேப்பிலை, நமக்கு தேவையான வெள்ளைப்பூடு பாருங்கள், ஒரு 50 கிராமுக்கு மேலேயே இருக்கும். பாருங்கள், உரித்து வச்சாச்சு. இந்த மாதிரி முழுசாகவே உரிச்சுக்கலாம். சின்ன வெள்ளைப்பூடுனால அப்படியே போடுறேன். புளி நல்லா ஊற வச்சாச்சு. இதை இப்போ கரைச்சிக்குவோம். இப்போ தாளிக்கலாம் வாங்க. கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு பாருங்கள். நல்லெண்ணெயில் செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கடலெண்ணெயிலும் செய்யலாம். வாங்க தாளிச்சு விடலாம். இப்போ நம்ம கருவாடை நம்ம வறுத்து எடுத்துப்போம். முத பொரிச்சுக்கலாம் கருவாடை. பாருங்கள், எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுருவோம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம போடலாம். நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரித்து போட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கவுள் வாடை இருக்காது. சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொரிச்சு எடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு மட்டும் கழுவிடணும், தனித்தனியாக உரசி. எனக்கு இது என்ன கருவாடுன்னு சொல்ல தெரில, வாங்கியிருந்தாங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுலேயே நம்ம வெந்தயம் கடுகு போட்டு அப்படியே தாளிச்சுக்கலாம். பாருங்கள், மீன் துண்டம் மாதிரியே இருக்குது. கடுகும் வெந்தயத்தையும் போட்டுருவோம். இப்போ வெள்ளைப்பூடையும் போட்டுருவோம். இதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடும் உப்பு போட்டுக்கனாலேயே. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பூரா சேர்த்துடலாம். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வணங்கிரும். மசியல் மாதிரி வரணும். அது வரைக்கும் வதக்கணும். தேனா அமிர்தமாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்கள் ஒரு நாள் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முதலே சால்ட்டு போட்டிருக்கனால தேவையில்லை, தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வெயிட்டான தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பையும் குறைச்சி வச்சிடணும். பாருங்கள், புளியை கரைச்சி வச்சாச்சு. நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். முதல்ல அது வதங்கட்டும், அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுடலாம். பாருங்கள், அட்ரஸே இருக்கக்கூடாது, தக்காளியோட அட்ரஸே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மசியல் பண்ணிடணும். கொஞ்சம் நேரம் மூடி கூட வைக்கலாம், இல்லைனாலும் அப்படியே இது பண்ணி விடலாம். இருங்க, செஞ்சு விட்றேன். பாருங்கள், தக்காளி ஏதாச்சும் தெரியுதான்னு. இந்தளவு நல்லா வதக்கிட்டேன். இன்னும் கூட வதக்கலாம் தான். நல்லா வணங்கிருச்சு. சுடு சாதத்துக்கும் கருவாட்டு குழம்புக்கும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. சாதம் வெந்திட்டுருக்கு. சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு எப்பயுமே உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு கரண்டியில் நிறைய போட போகிறேன். இந்த ஒரு கரண்டி நிறையா பாருங்கள்.
உங்களுக்கு தேவையான காரம் போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அது ரொம்ப காரம் இல்லாத மிளகாய் தான். இன்னும் ஒரு அரை கரண்டியும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா தக்காளியெல்லாம் நிறையா போட்டிருக்கனால அந்த புளிப்பு தன்மையெல்லாம் அது எடுத்துரும். இப்போ இதோட புளி தண்ணியும் சேர்த்துப்போம். நல்லா குழம்பு சுண்டணும், மிளகாய் வாடையெல்லாம் போகணும், மிளகாத்தூள் வாடை. அது வரைக்கும் ஆன்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா புளி காரம் கரெக்ட் பார்த்துக்கோங்க. சால்ட்டு பத்தாமல் இருக்குது, இந்த கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். கருவாடை போட்டோன்னா அமர்த்திட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம முதல்ல எண்ணெயிலே பொரித்து எடுத்துட்டோம் இல்லையா? இந்த ஸ்டேஜில் இறக்குனாலே போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த விட்டாலும் வத்த விடலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கலாம். 5 நிமிஷத்தில் சுண்டிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு தக்காளி வெங்காயம் தான் மெயினு, பச்சை மிளகா. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
சகம பகம நிபக.